இது வரைக்கும் நான் போட்ட பதிவுகளை எல்லாமே நிறையா பேர் பார்த்துட்டு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. நிறையா பேர் வந்து இளவரசன் அப்படின்னு ஒருத்தர் வந்து இதை அப்படியே மாற்றி சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். எனக்காக நிறைய யோசனை பண்ணி இதை சொல்லியிருக்கிறீங்க பிரதர். ரொம்ப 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 நன்றி உங்களுக்கு. இப்போ நான் சொல்ல போகிறதும் திருப்பி அதே தான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள். ஏன்னா பிடிச்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க, அதனால் பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள். இல்லைன்னா உங்கள் பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் சந்தித்த மிகப்பெரிய ஒரு மனிதர், அவரை பற்றி நான் சொல்ல போகிறேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து மாநகராட்சியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நாங்கள் டவுனில் குடியிருந்தோம். அப்போ வந்து அங்கே வந்து ஞானபீடம் அப்படின்னு வந்து அது ஒரு கோயில் இல்லை, ஆனால் கோயில் மாதிரி எல்லா சாமி சிலைகளும் அங்கே இருக்கும். எல்லா சாமி சிலைகளும் இருக்கும். கிருஷ்ணர், வெங்கடாஜலபதி, முருகர், விநாயகர், அம்மன், எல்லா சாமி சிலைகளும் இருக்கும். அங்கே வந்து கற்பூரம் கொளுத்தக்கூடாது, ஊதுபத்தி கொளுத்தக்கூடாது, சாம்பிராணி கொளுத்தக்கூடாது, தேங்காய் பழம் உடைக்கக்கூடாது. மற்றபடி பூ மாலை, பூ மாலையும் கட்டிகிட்டு போகலாம், பூவும் பறிச்சுட்டு போகலாம். அங்கேயே பூந்தோட்டம்லாம் இருந்துச்சு, ஆனால் அங்கே பூ பறிக்கக்கூடாது. அது வந்து காலையில் வந்து பிராணாயாமம், யோகா அதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அங்கேயே வந்து நிர்வாகிகள் வந்து ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. அது நிறையா பணக்கார பெரிய மனிதர்கள்லாம் சேர்ந்து கட்டி வச்ச அது ஒரு கோயில்னு சொல்ல முடியாது, ஆனால் அற்புதமான ஒரு இடம். அங்கே வந்து அப்பப்போ போவேன். காலையில் டைம்லலாம் என்னால் போக முடியாது, ஆனால் திறந்துருக்கும். நைட்டு எட்டு மணி வரைக்கும் திறந்துருக்கும். அப் அப்பப்போ போயிட்டு வருவோம். அது ரொம்ப அருமையான ஒரு இடம், அமைதியான ஒரு இடம், நிறையா விஸ்தீர்ணமாக இருக்கும். அது ஒரு கரட்டோட அடிவாரத்தில் கட்டியிருந்தாங்க. அந்த நிலம் வந்து கவர்மெண்ட் நிலமாக இருக்கலாம். அந்த பில்டிங் வந்து கட்டியிருந்தாங்க. சூப்பராக இருக்கும். பூந்தோட்டம்லாம் வச்சு ரொம்ப அழகாக இருக்கும். இந்நேரத்துக்கு சாயங்காலம்லாம் போயிட்டோம்னா ரொம்ப ரம்மியமாக அந்த லைட்டு எல்லாமே இருக்கும். போயிருக்கிறேன் நிறையா தடவை. அங்கே வந்து பகவத்கீதை எனக்கு கொஞ்சம் தெரியும். அங்கே வந்து பகவத்கீதை வந்து யதா யதாகி தர்மஸ்ய அப்படின்னு சொல்லிட்டு அது மாட்டி வச்சுருந்தாங்க. அந்த நிர்வாகி வந்து அவருக்கு வந்து அதை சரியாக படிக்க தெரியல. அவர் வந்து சமஸ்கிருத மந்திரங்கள் எப்போவுமே நாமளாக படித்தோம்னா படிக்க முடியாது. அது வந்து தெரிஞ்சவங்க சொல்லி கொடுக்கும்போது அவங்கள சொல்கிறத வச்சு தான் அதை நாம் படிக்க முடியும். அந்த மாதிரி தான் இருக்கும். அவர் வந்து எழுத்துக்கூட்டி எழுத்துக்கூட்டி ஒருத்தர் படிச்சிட்டு இருந்தார். யாதா கி யதா கி தாரா இர்மஸ்ஸே அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிட்டு இருந்தார். அப்போ வந்து நான் வந்து அவர்கிட்ட படித்து காமிச்சேன். அப்படி வந்து படிக்கக்கூடாது. யதா யதாகி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அத்தியானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாங்கியகம். இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, எப்பொழுது எப்பொழுதெல்லாம் தர்மம் பாதிக்கப்படுகிறதோ பாரத குலத்தில் தோன்றிய அர்ஜுனா, அப்பொழுது அப்பொழுதெல்லாம் அந்த தர்மத்தை காப்பாற்றுவதற்காகவும் அதர்மத்தை அழிப்பதற்காகவும் நான் அவதரிப்பேன்னு சொல்லி சொன்னதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் சொல்லி சொன்னேன்.
அப்போ வந்து எனக்கு அது மட்டும்தான் தெரியும். அப்போ வந்து அந்த நிர்வாகி வந்து என்னை பற்றி ஒருத்தர்கிட்ட சொல்லியிருந்தார். அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்கிட்ட பேசினார். அவர் வந்து பெட்ரோல் பங்கு, நாலு பஸ்ஸு எல்லாம் வச்சுருந்து பெரிய, நாங்கள் குடியிருந்ததுக்கும் அவருக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அவர் குடியிருந்தார். ரொம்ப ரொம்ப பெரிய பணக்காரர் அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்கிறார் அந்த நிர்வாகி. அவர் வந்து என்கிட்ட கேட்டார், உனக்கு தெரியுமாம்மா, தெரிஞ்சால் இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாமே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ அந்த அளவுக்குலாம் தெரியாது, நான்லாம் சொல்லிக் கொடுத்தாலாம் யாரும் கேட்கவும் மாட்டாங்க, இதெல்லாம் தெ தெரிஞ்சுக்கணுன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்களாவே கற்றுக்குவாங்க, பக்திங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். அவருக்கு வந்து ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வாமான்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ நான் போகல. அவங்க மிஸ்ஸஸ் ஒரு தடவை வந்திருந்தாங்க, அந்த அக்கா வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்களும் கூப்பிட்டாங்க. அவங்க பையன் ஒருத்தன் இருந்தான். அவனை பற்றி எனக்கு கேஸ் நடக்கிற வரைக்கும் எனக்கு தெரியாது. ரொம்ப நல்ல ஃபேமிலி அவங்க. அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அந்த பையன். அவன் வந்து அப்போ டென்த்து ஏதோ படிச்சிட்டு இருந்தான்னு நினைக்கிறேன். அவன் அப்போ வந்து ஒரு நாள் அந்த அக்கா கூப்பிட்டுருந்தாங்க. போயிட்டு அவங்க வீட்டில் நிறையா நேரம் உட்காந்து பேசுவேன். அப்பப்போ அந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான் இருந்தது அவங்க வீடு. அதனால் வந்து அங்கே போகும்போதெல்லாம் நிறையா நேரம் உட்காந்துட்டு பேசுவேன். அவங்க வீட்டில் நிறையா வேலைக்காரருங்க, சமையல் ஆளுங்க அப்படிலாம் இருக்கிற நல்ல வசதியான குடும்பம் அவங்க. எனக்கு ரொம்ப நாளாக தெரியாது அந்த பையன் வந்து அவங்களுடைய சொந்த பையன் இல்லைன்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுடைய மச்சான்னு சொன்னார். அது தங்கச்சி வீட்டுக்காரராக இருக்கலாம், அல்லது ஒய்ஃபோட அண்ணனா தம்பியா அப்படியே இருக்கலாம். அவங்களோட ரெண்டாவது பையனை அவங்க வாங்கிட்டாங்க. முதல் பையனை பெற்றவங்களே வளர்த்துறாங்க, ரெண்டாவது பையனை வந்து இவங்க வாங்கி வளர்த்துறாங்க வளர்த்துனாங்க போல தெரியுது. அவங்க வந்து நிறையா காசு பணம் வந்து இவங்கக்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்களாம். இவங்களும் கொடுத்துட்டே இருந்திருக்கிறாங்க நிறையா. அவங்க வந்து ஒரு கட்டத்தில் வந்து இவர் நான் கொடுக்க மாட்டேன் இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல் பையனோட, அதாவது இவங்க தத்து எடுத்துகிட்டு வந்த பையனோட அண்ணாவுக்கு மட்டும் படிப்பு செலவு நான் பார்த்துக்கிறேன், மற்றபடியெல்லாம் உங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் ஏதோ குடிப்பார் போல தெரியுது அவங்க மச்சான். அதனால் வந்து ஒரு தடவை பயங்கர சண்டை போட்டுட்டு இனிமேல் பணத்துக்காக இங்கே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அவ அவர் வந்து ரொம்ப நல்லவர். ரொம்ப ரொம்ப பணக்காரத்தனத்தினுடைய கொஞ்சம் கூட அந்த சுவடே அவருக்கு தெரியாது. நிறையா வந்து அந்த கோயில், கோயில்னு சொல்ல முடியாது, ஞானபீடம் அது பேர். ஞானபீடத்தில் வந்து சாப்பாடு, சாப்பாடுன்னா அன்னதானம் கிடையாது, அது விருந்து, மகா விருந்தாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பாடு. சாப்பாடு போடுறது அன்னைக்கெல்லாம் முன்னாடியே சொல்லிவிடுவாங்க. நாங்கள்லாம் லேடிஸ் எல்லாமே போய் நீட்டாக பந்தியில் உட்காந்துக்குவோம். சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும். ந நல்லா விதவிதமாக செய்வாங்க, விதவிதமாக போடுவாங்க. அது எதுக்கு சாப்பாடு போடுறாங்கன்னு தெரில, ஆனால் போடுவாங்க. அது அன்னதானம் இல்லை, ஆனால் வந்து நல்லா விதவிதமாக நல்லா சாப்பாடு போடுவாங்க. அவங்க எல்லாமே நல்லா பணக்காரராக இருந்ததுனால ஒவ்வொரு ஒரு வாரத்துக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு ஏதாவது ஒரு சாப்பாடு வந்து அங்கே நடக்கும். அங்கெல்லாம் போய் கலந்துருக்குறோம். அப்புறம் உபன்யாசம் யாராவது வந்து உபன்யாசம் பண்ணுவாங்க. நூறு பேர் இரநூறு பேர் உட்காந்து கேட்போம். அப்போ வந்து அவருக்கு அவருக்கு வந்து பகவத்கீதை மேலே ரொம்ப ஆசை. அவர் வந்து ஒவ்வொன்றா நீ எப்படி கற்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டு கேட்டார். அதெல்லாம் சொல்லி நான் வந்து அவருக்கு வந்து ஒவ்வொரு ஸ்லோகமும் அதை வந்து எழுதி நான் வந்து பதினெட்டு அத்தியாயங்களும் எழுநூறு ஸ்லோகங்களும் எழுதி அப்படியே அவர்கிட்ட வந்து கொடுத்துட்டு வந்தேன். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், பணக்காரங்க மேக்ஸிமம் அந்த இதில் வந்து மதித்து எதுவும் வாங்கிக்க மாட்டாங்க. அவங்க எல்லாம் தெரியுங்கிற மாதிரி தான் நடந்துக்குவாங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். நான் எனக்கு உண்மை என்னன்னு தெரியாது. ஆனால் அவர் வந்து அவங்களும் அவங்க ஒய்ஃபும் வந்து நிறையா நிறையா பேர்த்துக்கு நிறையா பண்ணியிருக்கிறாங்க. எனக்கே தெரியும். இந்த உடல் ஊனமான குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து கோயிலில் வச்சு அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அவங்க இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை செய்கிறதும் எனக்கும் தெரியும். அப்போ வந்து தான் அவங்க மச்சான் இருக்கிறாரு இல்லையா, அந்த பையனை பெற்றவர், அவர் ஒரு தடவை வந்து பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இவர் டார்ச்சர், இவர் வந்து இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணக்கூடாது, ம முதல் பையனோட படிப்பு செலவு வேணா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அவங்க அந்த ரெண்டாவது குழந்தைய கொடுக்கும் பொழுதே இவர் சட்டப்பூர்வமாக எழுதி வாங்கியிருக்கிறாரு. அப்புறமும் அவங்க வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு தடவை இனிமேல் பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இவர் சண்டை போட்ட உடனே அவர் வந்து கால் பண்ணி அந்த பையனை நீ புறப்பட்டு வீட்டுக்கு வந்துரு, அங்கே என்ன இருக்கிற, அவங்க தான் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த பையன் இப்போ லெவன்த்து படிச்சுட்டு இருந்தான்னு நினைக்கிறேன். அவன் வந்து உடனே கிளம்பி போயிட்டான். அது வந்து அவ அந்த அக்காலாம் வந்து பயங்கரமாக ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், வாழ்க்கையே போயிடுச்சு, இனிமேல் நான் வாழ்ந்து என்னத்துக்கு பிரயோஜனம், எல்லாத்துக்கும் மத்தியில் பெரிய இதுன்னு கொண்டுட்டு வந்து வளர்த்தணும், இவன் தான் எல்லாமே நினச்சிட்டு நான் வாழ்ந்தேன், கடைசியாக இவன் வந்து கூப்பிட்ட ஒரே வார்த்தையில் போயிட்டான், ஒரே வார்த்தையிலேயே போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காலாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த மனிதர் இருக்கிறாரே, கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணல. கொஞ்சம் கூட வந்து உட்காந்து அப்படியா சரி ம் கிளம்புறியா, சரி கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டாராம். நான் போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே சரி கிளம்புறதா இருந்தால் நீ கிளம்பிக்கா அப்படின்னு சொல்லிட்டாராம். அவன் போயிட்டான். அப்புறமே அந்த அக்கா தான் அழுதுகிட்டே இருந்தாங்க. ஆனால் அவர் வந்து கொஞ்சம் கூட வந்து கலங்கவே இல்லை. அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி வந்து எழுதி சட்டபூர்வமாக தத்து கொடுத்த பையனை திருப்பியும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனாக கோர்ட்டோ அவங்க வந்து கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணப்போ அவங்க வந்து இந்த மாதிரி பணம் இவ்வளோ கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வட்டி போட்டு பணம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து லட்சக்கணக்கில் ஏகப்பட்ட பணம். அது அது வந்து அப்பயே முப்பது லட்சத்துக்கு மேலே சொன்னாங்க. அவ்வளோ பணம்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பையனை கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னால் பையனையும் கொடுக்க முடியாது, பையனையும் கொடுக்க முடியாது, பணமும் கொடுக்க முடியாது, உன்னால் ஆனதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு அவங்க மச்சனை. அப்போ வந்து இவர் எடுத்த ஒரு முடிவு தான், எனக்கு பையனும் வேண்டாம் பணமும் வேண்டாம், ரெண்டுமே வேண்டாம், நான் வந்து வேணுங்கிறதுக்காக கேஸ் கொடுக்கல, இனிமேல் எந்த காரணத்தை கொண்டு என் வீட்டு பக்கம் நீங்கள் வரக்கூடாது. பையனும் நான் வளர்த்தின பையன் செத்து போயிட்டான், ஒருவேளை அவன் ஆக்சிடெண்ட்டில் செத்து இருந்தால் நான் என்ன உயிர் பிச்சு கொடுங்கன்னு கடவுள்கிட்ட வாங்கி வாங்கிட்டா வந்திருக்க முடியும், செத்து தானே போயிருப்பான், அதனால் எனக்கு வந்து அவன் தேவையில்லை. என்னைக்கு வந்து இவ்வளவு தூரம் வளர்த்திருக்கிறோம், இவ்வளவு தூரம் செல்வாக்காக பண்ணியிருக்கிறோம், அவன் மேலே உயிரையே வச்சுருக்கிறோம், அந்த சொத்தே ஃபுல்லும் அவனுக்கு தான். ஆனால் அவன் அவங்க அப்பா சொன்னாங்கிற ஒரே ஒரு வார்த்தைக்காக இவ்வளவும் நாங்கள் செஞ்சுருக்கிறோம். குட்டியில் கொ குழந்த பிறந்த உடனே வாங்கிட்டு வந்து வளர்த்திருப்பாங்க போல தெரியுது. குழந்தையிலேருந்து நாங்கள் வள வாங்கிட்டு வந்து நாங்கள் வளர்த்திருக்கிறோம், இவ்வளோ தூரம் செஞ்சுருக்கிறோம், கொஞ்சம் கூட பாசமே இல்லாமல் எங்கள் அப்பா கிளம்பி வர சொன்னார், நான் போகிறேன்னு சொல்லிட்டு அவன் போகிறான்னா இவனை நம்பி எப்படி நாங்கள் எதிர்காலத்தை நாங்கள் ஒப்படைக்க முடியும்? எங்களுக்கு வயசாகிடுச்சு, அதனால் எந்த சூழ்நிலையிலையும் அவன் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டார். அந்த அக்கா மட்டும் அழுதுகிட்டே இருந்தாங்க. ஏதாவது அப்புறம் சரியாக போயிடும் சரியாக போயிடும் அப்படின்ட்டு இருந்தா அவர் வந்து சொல்லிகிட்டு இருந்தார், ஒரு பொண் குழந்தைய பார்த்து தத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் மெட்ராஸுக்கு போனாங்க. அந்த அக்காவும் அந்த அந்த அண்ணாவும் மெட்ராஸுக்கு போனாங்க. மெட்ராஸுக்கு போயிட்டு ஒரு பொண் குழந்தை தான் குழந்தையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்புறம் அவங்க வந்துட்டு வந்து கால் பண்ணியிருந்தாங்க, நீ கோயிலுக்கு போனீங்கன்னா அப்படியே வாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அந்த அண்ணாவும் சொன்னார் கோயிலில், வாமா வீட்டுக்கு உனக்கு ஒரு அதிசயமே காத்திருக்குது அப்படின்னு சொல்லி. அப்புறம் நான் போய் பார்த்தா ஒரு குழந்தை இல்லை, மூணு மூணு பொண்ணுங்க. மூணு பொண்ணுங்கன்னா ஒன்றுக்கு நாலு வயசு இருக்கும், ஒன்றுக்கு அஞ்சு வயசு இருக்கும், இன்னொன்றுக்கும் ஒரு நாலு வயசு இருக்கும், அவ்வளோ இருக்கும். நானும் நல்லா கொழு கொழுன்னு நல்ல நல்ல குழந்தைங்க. நல்லா அவர் வந்து ஒரு கிறிஸ்டியன் இதில் இருந்து அடாப்ஷன் வாங்கிட்டு வந்தாராம். அது வந்து இப்போ சட்டப்பூர்வமாக வாங்கிட்டு வந்திருக்கிறாரு, எந்த விதமான இதுவும் இல்லை. ஒன்று தான் வாங்கிட்டு வரோம், குட்டி குழந்தைய வாங்கிட்டு வருவீங்கன்னு நினச்சேன், இப்படி வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னப்போ எங்களுக்கு பார்த்தப்ப இது மூணுமே தனியாக உட்காந்துருந்ததுங்க. இதுங்களுக்குன்னு யாரும் இல்லை, இவங்க அங்கேயே தான் வளர்ந்தாங்களாம். நாங்கள் இதுக்கு மேலே இருந்து அப்பா அம்மாவாக இருந்து நாங்கள் இதை மூணையும் வளர்த்து எனக்கு இருக்கிற சொத்துக்கு இன்னும் பத்து குழந்தைங்களை கூட வளர்த்த முடியலம்மா அப்படின்னாரு. அதுக்கு என்ன, நீங்கள் இன்னும் கூட நாலஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கலாம், ஆனால் வளர்த்தணும்ல, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒன்று எப்படி இது மூணையும் ஒன்றா வளர்த்துறது கொஞ்சம் கஷ்டம்தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இவங்களுக்கும் அப்பா அம்மான்னு யாரும் இல்லை, எங்களுக்குன்னு பிள்ளைங்கன்னு யாரும் இல்லை. மேக்ஸிமம் இது வந்து ஒட்டிக்கும். ஒரு அப்பா அம்மா இருக்கிற பையனை கூட்டிகிட்டு வந்து தானே நாங்கள் ரொம்ப கவலைப்பட்டுட்டோம். நான் ஒன்று தாம்மா எடுத்துகிட்டு வரலான்னு போனேன், ஆனால் வந்து அக்கா அழுதுகிட்டே இருக்கிறதுனால வந்து ரெண்டு மூணு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவள் தேறிடுவான்னு நினச்சி வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் சொன்னது உண்மை தான். அந்த அக்கா அதுக்கப்புறம் இதுங்களுக்கு ட்ரெஸ் பண்ணி போயிட்டு வந்துட்டு அப்படியே ட்ரெஸ்ஸாக அந்த எவ்வளோ ட்ரெஸ்ஸு எவ்வளோ மாடலில் இருக்குதோ அவ்வளோ ட்ரெஸ்ஸு அவ்வளோ மாடலில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்த உடனே ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு வந்து காது குத்தாமல் இருந்தது. நான் அவங்க ஆசிரமத்திலேயோ எங்கேயோ தெரியல எனக்கு சரியாக அந்த இடத்துல, ஆனால் கவர்மெண்ட்டு இதுலேருந்து தான் வாங்கிட்டு வந்தாங்க, பணம் கட்டி வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. அந்த அங்கேருந்து கூட்டு போய் குலதெய்வத்து கோயிலெல்லாம் மொட்டை அடித்து காது குத்தி விருந்தே வச்சுட்டாங்க பெருசாக. அதுக்கெலாம் நான் போயிருந்தேன். விருந்தெல்லாம் வச்சு எல்லாம் ரொம்ப என் சொத்துக்கு இதுங்க தான் வாரிசு அப்படிங்கிற மாதிரி. அந்த குழந்தைங்களும் நாங்கள் வந்து ரொம்ப நாள் அதுக்கப்புறம் இல்லை, ஒரு வருஷம் அதுக்கு மேலே ஒரு வருஷம் அளவுக்கு தான் நாங்கள் அங்கே இருந்தோம். அப்போ வந்து அது வரைக்குமே அதுங்க ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் மூணு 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 ஒன்றா ஒன்றாவே போய் உக்காந்துக்கும். அவங்க வீட்டுக்குள்ளேயே மாடிப்படி ஸ்டெப் ஸ்டெப்ஸ் போவோம். அந்த படிக்கட்டில் போய் போய் மூணு மூணுமே ஒன்றா ஒன்றாவே உக்காந்துக்கும். அது மூணு வந்து பிரியவே பிரியாதுங்க. அது மூணு ஒன்றா ஒட்ட ஒட்டையாகவே உட்காந்துட்டு இருக்கும் எப்படி பார்த்தாலும், அதிகமாக பேசாதுங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுங்க மூணு நல்ல கோயிலுக்கெல்லாம் தனித்தனியாக வரும், மூணு சேர்ந்துட்டு நடந்து ரோட்டில் வரும்.
அப்படியே சும்மா லுக்காக இருக்கும். மூணு நல்லா நல்லா சிவப்பான நல்ல குழந்தைங்க. ஒன்று மட்டும் ஒல்லியாக இருக்கும், ரெண்டு நல்லா பாடியாக நல்லா இருந்துச்சு. அப்புறம் அந்த அக்காவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். எனக்கு என்னமோ அவன் இருந்ததை விட ஒரு பக்கு பக்குன்னே இருக்கும் எப்போ பார்த்தாலும், அவனை நம்பியே வாழ முடியல. ஆனால் இந்த குழந்தைங்க வந்து இதுங்களை நம்பி ரெண்டு மூணு ஜென்மமே வாழலாம் போல் இருக்குது. பொண்ணு குழந்தைங்க வேறு, ரொம்ப பிரியமாக ரொம்ப பாசமாக நல்லா இருக்குதுங்க. இதுங்களுக்கெல்லாம் வந்து வளர்த்தி கல்யாணம் பண்ணி வச்சு அவ்வளோதான், நாங்கள் உயிரோடு இருப்போம். அவங்களுக்கு கொஞ்சம் வயசாக இருந்தது, அப்போவே ரொம்ப வயசாக இருந்து இருந்தது. இது இந்த அளவுக்கு இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அரசாங்க சட்டப்படி அரசாங்க சட்டப்படி வாரிசாக வந்து கரெக்ட் பண்ணி எல்லாம் சரி பண்ணிக்கிட்டாரு. அப்புறம் ஒரு நாள் அந்த பையன் ஆனால் சொன்னார், எனக்கு அந்த அக்காவும் சொன்னாங்க, அவரும் சொன்னார், அவன் வந்திருந்தான், காலில் விழுந்துட்டு அழுதான், இவங்க மூணு பேரும் கூட இங்கேயே இருக்கட்டும், நானும் இங்கேயே இருந்து வளர்றேன், அங்கே என்னால் இருக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அழுதான். ஆனால் வந்து நாங்கள் வேண்டான்னு சொல்லிட்டோம், உனக்கு வேணா ஏதோ பணம் கூட படிப்புக்கு ஹெல்ப் பண்ணுறோம், ஆனால் நீ இங்கே இருக்க வேண்டாம், நீ ஹாஸ்டல்லையோ எங்கேயோ போய் நீ படிச்சுக்கோ, பணம் வேணுன்னா கூட நாங்கள் படிப்பு செலவுக்கோ மற்றதுக்கோ நாங்கள் கொடுத்துட்றோம், நீ எப்படி ஒரு வார்த்தை அவங்க கூப்பிட்ட உடனே ஓடி போயிட்டல்ல, இதுங்களை கூப்பிட்றதுக்கே யாரும் இல்லைல்ல, அதனால தான் இந்த மாதிரி குழந்தைங்களை எடுத்துகிட்டு வந்தால் எங்களுக்கு இவங்களே போதும்னு சொல்லிட்டு அனுப்பிட்டேன். அவங்க வந்து ப ஆனால் அவங்க வந்து என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, அந்த அவனை காரணமாக வச்சு இவங்களை இவங்களை வந்து வசியம் பண்ணிடலாம் அப்படின்னு என்ன சொல்லிட்டு அவங்க தப்பாக நினச்சிட்டாங்க. அப்போ வந்து எப்படி நான் இவ்வளோ ஃபோல்டாக செயல்படுறீங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அப்போ அவர் வந்து ஒரு வார்த்தை சொன்னார், இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு குறை எவ்வளவோ நல்லது, எவ்வளவோ பேர் என்கிட்ட வந்து உங்களவுக்கு யாரும் தர்மம் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, நல்லவங்க இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் பொய் பேசுறது இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க, என்னென்னமோ எத்தனையோ பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவனுடைய பார்வையில் எங்களுக்கு குழந்தை இல்லைங்கிறது மட்டும்தானே தெரிஞ்சிருக்குது, அது தப்பு தானே. அந்த ஒரே ஒரு குறை மட்டும் வச்சுக்கிட்டு எங்கள் வாழ்க்கையவே அவன் ஸ்பாயில் பண்ணலான்னு நினச்சிட்டான்ல. அவன் சொன்ன உடனே இவன் ஏன் போனான், போயிருக்கூடாதுல்ல, எனக்கு எங்கள் அப்பா அம்மா முக்கியம்னு சொல்லி உட்கார்றவன் தான் நான் கடைசி வரைக்கும் எங்களை காப்பாற்ற முடியும். இவ்வளோ சொத்து இவ்வளோ இதாக சம்பாரித்து அவன் பேரில் எழுதி வச்சுட்டு கடைசியாக அவன் சோறு போடுவானா அவங்க அப்பன் போடுவானான்னு உட்காந்து எங்களால் பார்த்துருக்க முடியாது இல்லையா? சில சமயங்களில் அறிவு வேறு மாதிரி செயல்படணும், மனசு வேறு மாதிரி செயல்படும். மனசுக்கும் அறிவுக்கும் சில சமயம் ஒத்து வராது. அந்த சமயத்தில் அறிவு சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும். அவனை நம்பி நான் அப்போ யோசித்தது என்னன்னா, இவனை நம்பி இனிமேல் எதிர்காலத்தை ஒப்படைக்க முடியாது. பாசம் எல்லாமே வேற, அவனை பார்க்கணுங்கிறது, அவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது, அவன் எதுக்கு மேலே என்ன ஆயிடுவானோன்னு கவலைப்படுறது, அவங்க அப்பா அம்மா நல்லா அவனை பார்த்துக்குவாங்களா, அவனை வச்சு இது வரைக்கும் தின்னுட்டு இருந்தாங்க, இதுக்கு மேலே அவனா அவனே அவனே திங்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அப்புறம் அவனை வச்சு எங்கே போய் திங்கிறதுன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிறதெல்லாம் ஒன் சைடு இருந்தாலும் எங்களுக்கே வந்து எதிர்காலம் எப்படி இருக்குதுன்னு தெரியாது. நாம் எப்படி போய் அவனோட எதிர்காலத்தை கண்டுபிடிக்க முடியும்?
நான் சொன்ன உடனே போயிட்டான்ல, அப்போ அவங்க அவங்களுடைய எதிர்காலத்தை பார்த்துக்குவாங்க. அவன் அதை நம்பி தானே போயிருக்கிறான். நாம் அவனுடைய எதிர்காலத்தை பார்ப்போம்னு நம்பியிருந்தான் அப்படின்னா, நாம் தான் இவங்களை பார்க்கணுன்னு அவனுக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க இருந்திருப்பான்ல. அதனால் இது வந்து ஒரு மரணத்துக்கு சமமான ஒரு பிரிவு. அது பிரிஞ்சு தான் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் அப்பயே முடிவு பண்ணிட்டேன், நான் போய் யாருமே இல்லாத குழந்தையா பார்த்து எடுத்துகிட்டு வரணும்னு. நான் ஒன்று எடுத்துகிட்டு வரலான்னு போனேன். அந்த சிஸ்டர் வந்து சொன்னாங்க, உங்களுக்கு ஒன்று எதுங்க, ரெண்டு மூணு எடுத்துகிட்டு போங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே சரி மூணு முட்டை முட்டையாகவே உட்காந்து இருந்ததுங்க, அதனால் மூணையும் தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னாரு. அந்த பிள்ளைங்களும் நல்லா டாடி மம்மி அப்பா அம்மான்னு நல்லா கூப்பிடுவாங்க, ஃபாதர் மதர் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. எது ஏதோ நல்லா. ஆனால் நிறையா அதுங்களுக்கு வந்து நகை ட்ரெஸ்ஸு எல்லாம் நிறையா வாங்கி போட்டு நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு வந்து அந்த அண்ணா சொன்னது, நம்மளுடைய குறைய ஒருத்தர் கண்டுபிடிச்சி அதை மெயின் பண்ணி நம்மளை டார்கெட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா திமிரிடணும், அதுக்கு அடங்கக்கூடாது. அது போலீஸாக இருந்தாலும் சரி கோர்ட்டாக இருந்தாலும் சரி அதை பார்த்துடணும். நம்மளுடைய குறைய யாருமே கண்டுபிடிச்சி அதுதான் மெயின்னு சொன்னாங்க அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு குறையாக நம்ம எடுத்துக்கூடாது, அதையே பலமாக எடுத்துகிட்டு எழுந்திரிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப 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 சந்தோஷமாக அவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு தடவை தான் அவங்க வீட்டுக்கு நாங்கள் போனோம். அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்கல. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.